ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. திருச்சபையின் உயிர் மூச்சு ஜெபம். ஜெபம் இல்லை என்றால் செத்தது போல. அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆயக்காரன் சிறிய ஜெபந்தான் செஞ்சான் ஏசப்பா கிட்ட. எப்படி தெரியுமா? ஆண்டவரே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று ஜெபித்தான். பேதுருவின் ஜெபம், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று ஜெபித்தான். ஜெபத்துல சிறந்தது ஜெபம் எது தெரியுமா? ஆண்டவரே எனக்கு ஒன்றும் தெரியாது, உதவி செய்யும். ஜெபம் ஓர் ஆயுதம். ஜெபம் வல்லமையானது. நாம் சிறிய ஜெபம் செய்தாலே கர்த்தர் நம் ஜெபத்திற்கு பதில் தருவார். நாம் பெரியதாக ஜெபம் செய்தால்தான் ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்பார் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை, அப்படி இல்லை. ஆண்டவருக்கு சிறிய ஜெபம் பெரிய ஜெபம் அப்படின்ற பாகுபாடு எதுவுமே இல்லை. அந்த ஆயக்காரன் செய்த ஜெபத்தை பார்த்தீங்களா? பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று ஜெபித்தான். நீங்கள் துக்கமாக இருக்கீங்களா? ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் உடஞ்சி போயிருக்கீங்களா? ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. ரொம்ப வருஷமாக எனக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது என்று கலக்கத்தோடு இருக்கீங்களா? ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. ரொம்ப வருஷமாக நான் வியாதியாக இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலை கொடுங்கப்பா அப்படின்று நீ ஏசப்பாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்களா? ஒரு சிறிய ஜெபம் இந்த ஆயக்காரனை போல விசுவாசமாக நீங்கள் ஜெபித்து பாருங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களை தொடுவார். அந்த வியாதியில் ஏசப்பா நோக்கி நீங்கள் கூப்பிடுங்க. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாம் நிறைய பேர் என்ன செய்கிறோம், அவரை நோக்கி நம்ம கூப்பிடுறதே கிடையாது. யாக்கோபு ஆண்டவர்கிட்ட எப்படி ஜெபித்தான்? ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன் என்று ஜெபித்தான். யாக்கோபின் ஜெபத்தை கேட்ட தேவன் நம்ம ஜெபத்தை கேட்க மாட்டாரா? யோவான் பதினான்கு பதினான்குல சொல்லியிருக்காரு, ஏசப்பா என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இன்னது தேவை என்று அவருக்கு தெரியும். அவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? என் பிள்ளைங்க என்னை நோக்கி கூப்பிட மாட்டார்களா அப்படின்னு காத்து கொண்டிருக்காரு. நாம் நம்முடைய நேரத்தை வீணாக்காமல் இயேசுவை நோக்கி ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு. ஆமென்.